சென்னை ஸ்டார் ஒன் தமிழ் பொறுமைக்கும் நற்பண்பிற்கும் கிடைத்த பரிசு தொடர்ந்து சில ஆண்டுகளாக மழையே பெய்யவில்லை அந்த ஊரில் கடும் பஞ்சம் நிலவியது மக்கள் பசியால் வாடினர் நல்ல உள்ளம் படைத்த செல்வந்தர் ஒருவரிடம் அந்த ஊர் மக்கள் சென்றனர் ஐயா பெரியவர்களாகிய நாங்கள் எப்படியோ பசியை பொறுத்துக் கொள்கிறோம் சிறுவர் சிறுமியர்கள் என்ன செய்வர் இந்த நிலையில் நீங்கள் கட்டாயம் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டினர் இலகிய உள்ளம் படைத்திருந்த அவர் இந்த ஊரில் குழந்தைகள் யாரும் பசியால் வாட வேண்டாம் ஆளுக்கொரு மோதகம் கிடைக்குமாறு செய்கிறேன் என் வீட்டிற்கு வந்து மோதகத்தை எடுத்துச் செல்லச் சொல்லுங்கள் என்றார் மாளிகை திரும்பிய அவர் தன் வேலைக்காரனை அழைத்தார் இந்த ஊரில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை கணக்கெடுத்து கொள் ஆளுக்கொரு மோதகம் கிடைக்க வேண்டும் கூடவும் கூடாது குறையவும் கூடாது நாளையிலிருந்து மோதகங்களை கூடையில் சரியான எண்ணிக்கையில் வைத்து கொண்டு வீட்டிற்கு வெளியே இரு என்றார் மறுநாள் வேலைக்காரன் கூடையுடன் வெளியே வந்தான் அங்கே காத்திருந்த சிறுவர் சிறுமியர் அவனைச் சூழ்ந்து கொண்டனர் கூடையை அவர்கள் முன் வைத்தான் அவன் பெரிய மோதகத்தை எடுப்பதில் ஒவ்வொருவரும் போட்டி போட்டனர் ஆனால் ஒரே ஒரு சிறுமி மட்டும் அமைதியாக இருந்தாள் எல்லோரும் எடுத்துச் சென்றது போக மிஞ்சி இருந்த சிறிய மோதகத்தை எடுத்து கொண்டு அங்கிருந்து மகிழ்ச்சியுடன் சென்றாள் அவள் இப்படியே தொடர்ந்து நான்கு நாட்கள் நிகழ்ந்தது எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தார் செல்வந்தர் ஐந்தாம் நாளும் அப்படியே நடந்தது எஞ்சியிருந்த சிறிய மோதகத்தை எடுத்துக் கொண்டு புறப்பட்டாள் அந்த சிறுமி தன் வீட்டிற்கு வந்தவள் தன் தாயிடம் அதை தந்தாள் அந்த மோதகத்தை பீத்தாள் தாய் அதற்குள் இருந்து ஒரு தங்கக் காசு கீழே விழுந்தது அந்த தங்கக் காசை எடுத்து கொண்டு செல்வந்தரின் வீட்டிற்கு வந்தாள் சிறுமி ஐயா இது உங்கள் தங்க காசு ரொட்டிக்குள் இருந்தது பெற்று கொள்ளுங்கள் என்றாள் அவள் மகளே உன் பெயர் என்ன என்று கேட்டார் செல்வந்தர் சிறுமி தன் பெயர் கிருசாம்பாள் எனக் கூறினாள் மகளே உன் பொறுமைக்கும் நற்பண்பிற்கும் நான் அளித்த பரிசே இந்த தங்க காசு மகிழ்ச்சியுடன் இதை எடுத்து கொண்டு வீட்டிற்குச் செல் என்றார் செல்வர் துள்ளி குதித்தபடி ஓடி வந்த அவள் நடந்ததைத் தன் தாயிடம் சொன்னாள் எனவே நாமும் பொறுமையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் பெரியோர்களின் பரிசில்களைப் பெறலாம்